உலகெங்கிலும் இருக்கும் JAMBAVAN BAKTHI நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். எங்கிருந்து எங்கு செல்லுகிறார்? கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகிறார், உச்சமடைகிறார். சுக்கிரன் உச்சமானா என்ன ஆகும் சார்? எத்தனையோ கிரகங்கள் பார்க்குறோம், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி. சார் நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்களா சார்? இங்கே வரைக்கும் மற்றதெல்லாம் விட்டுருங்க, இன்னைக்கு கதையை பார்ப்போம். சுக்கிரன் தான் ஃபஸ்ட்டு உச்சமடைகிறார். வண்டி வாகனம் வைத்திருப்பவர்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடை ஆபரணங்கள், பொட்டிக்கு, ஃபேஷியல், இந்த பிரைடல் மேக்கப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் சினிமா படம் எடுக்கிறவங்க, இவர்களை பெரும்புகழ் உண்டாக போகிறது. அந்த கதையெல்லாம் கூட விடுங்க. வீட்டிலே காதல், உங்கள் மனைவி நீங்களும் அப்படி லவ் பண்ண போகிறீங்க. சார் எங்கே சார் மனைவி, நான் ரொம்ப நாளாக லவ் பண்ணுறேன் சார். அந்த லவ் ஓகே ஆக போகுது, அந்த லவ் ஓகே ஆக போகுது. போகிறீங்க, ஓகேங்கிறீங்க, என்ன வேணும், நீ தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி அழகாக லவ் பண்ணுறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. ஸோ ஒவ்வொரு ராசிக்குமான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்பதை நாம் விலாவரியாக பார்க்கவிருக்கிறோம். கன்னிராசிக்காரர்களுக்கான துலாம் ரிஷபத்துக்கான அதிபதியாகப்பட்ட சுக்கிரனினுடைய உச்சம். எனக்கெல்லாம் யார் சார் கன்னிராசின்னு பேர் வச்சா? அவனை தான் சார் தேடிட்டு இருக்கேன். என்ன இன்னும் என்னை பைத்தியக்காரனாவே நினச்சின்னு இருக்கல நீ அப்படிங்கிற மாதிரி. இந்த கன்னிராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பிரம்மச்சரியே இவங்க தான். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாய்னு வந்திருக்கும், பாய்னு அனுப்பிடுவாங்க, பிளாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ நான் என்ன பண்ணேன்னு நீ பிளாக் பண்ணிட்டு போனேன்? நம்ம மூஞ்சி சார், நம்ம மூஞ்சி நம்ம வந்து கொஞ்சம் ஹேர் ஸ்டைல் நல்லபடியாக வச்சுருந்துருக்கணும். கொஞ்சம் நல்லபடியாக மூஞ்சி வச்சுருந்தா நம்மளையும் அந்த பொண்ணு வந்து ஒரு மனுஷன்னு கன்சிடர் பண்ணியிருக்கோம். நம்ம பண்ணுறது நம்ம பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப பயங்கரம், நம்மளை பார்க்க தம்மனை பயந்து பயந்துடும். ஏ கும்பலாக ஏ கும்பலாக சுற்றுவோம் நாங்கள், ஐயோ அம்மானு கத்துவோம், ஐயோ அம்மானு கத்துங்க. அந்த பொண்ணு அப்படியே கலார்னு உங்களை லவ் பண்ணிடும். ஸோ உங்கள் ஆக்டிவிட்டீஸை மாற்றிக்கணும் சார். ரெண்டு ஒம்பது கூடியவன் உச்சமடையும் பொழுது ரெண்டுங்கிறது என்னென்னா குணம், ரெண்டுங்கிறது என்னென்னா பேச்சு, ரெண்டுங்கிறது என்ன அப்படின்னா உங்களுடைய மெச்சூரிட்டான பேச்சு. சார் உலகத்தில் மெச்சூரிட்டின்னா என்ன நினச்சிக்கிறீங்க? இப்போது நம்ம தம்பி பாபு இருக்கார். பாபு கிட்ட நான் எப்படி மெச்சூரிட்டாக நடந்துக்கணும்னு நினைக்கிறீங்க? பாபு ஏதோ தப்பு பண்ணிட்டார், அந்த தப்பை அப்படியே ஜீரணம் பண்ணிக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அவரோட ஃபேமிலி சுச்சுவேஷனை அவர் ஏதோ ஒரு மூடில் ஏதோ ஒரு காரணத்தில் பண்ணிட்டார், நாளை காலைல பேசுவோம், அடுத்த நாள் காலைல சரியாயிடும் சார் அந்த பிரச்சனை. மெச்சூரிட்டி என்பது என்னவென்றால் அதை அப்படியே ஏற்றுக்கிறது தான். அதே தான் காதலும். அதை அப்படியே ஏற்றுக்கோங்களேன். அவள் ஜென்ரலாக லவ் பண்ணுறவ தான், இன்றைக்கி ஏதோ குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ கொஞ்சம் பிஸியாக இருக்கா, விட்டுருங்களேன், விட்டுருங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, என்ன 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 கழுத பால் சாப்பிட மாட்டேன்னு சொன்னியாமே அப்படிங்கிறது. கொஞ்ச நேரம் சும்மா இருறா, அது ஏற்கனவே நொந்து போயிருக்கேன். உடனே நாலு காரை கொண்டு வந்து வாசலில் நிறுத்துறது, பயத்தை காட்டுறது, அது என்ன நினச்சிக்குவோம், உங்களுக்கு ஏதோ பூச்சாண்டின்னு நினச்சிக்குவோம். இந்த பிரச்சனை என்னென்னா, இங்கே உங்களை காதலனாக இருக்க சொன்னாங்களா, பூச்சாண்டியாக இருக்க சொன்னாங்களா? ஸோ அப்போ ரெண்டு குடையவன், ரெண்டு குடைய இந்த சுக்கிரன் உச்சமடையும் பொழுது மெச்சூரிட்டி கிடைக்கிறது, பணம் கிடைக்கிறது. பணம் பல வழிகளில் வரும். சார் சில பேர் யோசிப்பாங்க, நான் ரொம்ப கஷ்டத்தில் மாட்டிக்கிட்டேன் குருஜி, அஞ்சு லட்சத்துக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னே தெரில, இருபது நாள் டைம் இருக்குது, நான் என் பர்சனல் வாழ்க்கையில் நடந்ததை சொல்கிறேன், இருபது நாள் டைம் இருக்குது, இது வரைக்கும் நான் வந்து நாலஞ்சு கம்பெனி ஏறிட்டேன், எங்கே போனாலும் ஏமாத்தோம், இரு இரு வரேன் இரு இரு வரேன். இப்போ நீ நாலஞ்சு கம்பெனி ஏறினேன்னு சொன்னல, என்னென்ன கம்பெனி ஏறினேன்? Tobacco tobacco company, Japan mango company, India China company ஏறினியா? PF பிடிச்சானா? பிடிச்சான். எத்தனை வருஷம் பிடிச்சான்? இவன் ஒரு ரெண்டு வருஷம், இவன் ஒரு மூணு வருஷம், இவன் ஒரு ரெண்டு வருஷம். ரைட்ரா, சந்தோஷம்டா, உனக்கு அஞ்சு லட்சம் கிடச்சிருச்சுன்னு நினச்சிக்கடா. எப்படின்னு நீ என்ன பண்ணு, பிஎஃப் ஆஃபீஸ் போ, ஏற்கனவே பழைய கம்பெனியில் பிஎஃப் உனக்கு பிடிச்சிருப்பாங்கல்ல, அந்த நம்பர்லாம் சொல்லு, ரெண்டாவது நம்பர் சொல்லு, மூணாவது நம்பர் சொல்லு, மூணு பிஎஃப்பையும் ஒரே பிஎஃபாக ஆக்குவான். நான் வேலையை விட்டு நின்றுட்டேன், இப்போ வீட்டில் தான் இருக்கேன்னு எழுதி கொடு. மூணு பிஎஃப்லேருந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் லோனு அஞ்சு லட்சம் தன்னால் வந்துரும்னே சார். கரெக்டாக ரெண்டு வாரத்தில் உனக்கு லோன் வந்துருச்சு. நல்லா இருந்தால் நிம்மதியாக இருக்கான். அவன் சம்பாதிச்ச காசு, யார்ட்டையும் கடன் வாங்கலை. ஆனால் இது ஒரு உலகமுக ஐடியா, நான் ஒரு அரிஸ்டாட்டில் சாக்ரட்டிஸு பல உண்மைகளை சொல்லிட்டேன்னா நான் சொல்லலை. அந்த நேரத்தில் அந்த ஐடியா வந்தது பார்த்தீங்களா? டேய் ஒரு நிமிஷம் இரு, நீ சீட்டு போட்டு முடிச்சு ஒரு வருஷம் ஆச்சுல, கிராஜுவிட்டி வந்திருக்கும்ல, அந்த மாதிரி நீங்கள் யோசிக்கிறீங்க தெரியுமா? உங்கள் பவர், உங்கள் பவர், உங்கள் கையிலேயே பவர் இருக்குது, உங்கள் கையிலேயே பவர் இருக்குது. நம்ம சதீஷ் கார் இருக்குது, ஒரு ஒரு சக்கரமாக கழட்டி விற்றா கூட உங்களால் அந்த கடனை அடைச்சிட முடியும். நம்ம நம்ம கையிலேயே பவர் இருக்குது. ஆனால் அந்த பவர் யாரு சார்? அந்த சதீஷு என் தம்பி தான் வண்டி தான் ஓட்டுறான், அவசரத்துக்குன்னா ரெண்டு டயரை கழட்டி வித்துற வேண்டிதான். அந்த மாதிரி நம்ம கையிலேயே பவர் இருக்குது. அந்த பவரை நீங்கள் பயன்படுத்துகிறீங்களா?
நமக்கு ஒய்ஃப்ட்ட கேட்குறதுக்கு ப்ரெஸ்டீஜாக இருக்குது, நமக்கு இப்போ சொந்தக்காரனே ஆமாம் இருக்க தான் செய்யும், நான் அப்படிலாம் கேட்கல. நீங்கள் நினச்சாலே தரலாம், நீங்கள் நினச்சாலே உங்களால் முடியும். அந்த பலத்தை இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடைய சுக்கிரன் தருவார். ரெண்டுன்னா கண்ணு, நேத்திரம், கண்ணில் ஆப்ரேஷன் அதெல்லாம் சரி பண்ணுவார். ரெண்டாம் இடம் என்பது படிப்பு. நிறைய பேர் ஐஏஎஸ், ஐபிஎஸ் இதெல்லாம் படிச்சிருப்பீங்க, அதிலெல்லாம் வெற்றி தருவார். ஸோ அதே சுக்கிர பகவான் ஒம்பது கோடியர் என்பதால் ஆறு தாண்டிய பணி. நான் ஆந்திரா போகிறேன் சார், நான் கர்நாடகா போகிறேன் சார், இந்த ஊர்லேருந்து எனக்கு பிழைக்கிறதுக்கு வழி இல்லை, கவலைப்படாதீங்க. அங்கெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் பிழைக்கிறதுக்கான வழிகளை உண்டாக்கி தருவார். சிறப்பாக இருக்க போகிறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. உங்கள் காட்டில் மழை. ஸோ அப்போ கன்னிராசிக்காரர்கள் கீழே போயிட்டுருக்க ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.